இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ இருக்க பசங்க வந்து பயிர் குழி போட்டிருக்காங்க. எப்படின்னா அவங்க வந்து இந்த செடி குழி போட்டிருக்காங்க. அதை தான் பார்க்க போகிறோம். அவங்க என்னென்ன செடி குழி போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. உள்ளே போய்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த பசங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. இது காலை நேரத்தில் வந்து வெயில் வர்றதுக்கு முன்னாடியே இது மாதிரி தண்ணி ஊற்ற வந்துடுவாங்க. எப்படி தண்ணி ஊற்றுறாங்க பாருங்கள். செடி குழி போட்டிருக்காங்க சூப்பராக. இந்த முருங்கைக்கீரை மரம், முருங்கைக்காய் காய்ச்சிருக்குது, முருங்கைக்காய் காய்ச்சிருக்குது. பூங்கள் ஊற்று போட்டிருக்கு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். மேலே பாருங்கள், ஒரு தவிட்டு குருவின்னு சொல்லுவாங்க அந்த குருவி. அந்த குருவி வந்து நல்லா 2-3 குருவியாக கீ கீ கீன்னு கத்திக்கிட்டு இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்கும் போதே. அந்த சத்தமே நல்லா கீ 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 குருவி சத்தம் அழகாக இருக்குது. 2-3 குருவி இங்கிட்ட அங்கிட்ட ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி அந்த முருங்கை மரத்தில் இருக்குது. அப்படியே வரிசைக்காக பதியம் போட்டிருக்காங்க. பார்க்கவே நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் வந்து பிஞ்சு விடுது, சின்னதாக பிஞ்சு விடுது. இது மாதிரி நாம் வந்து இது மாதிரி பயிர் விட்டு சாப்பிட்றது ரொம்ப விரும்பி சாப்பிட்லாங்க. ஏன்னா ரொம்ப விளைவிச்சது. இது மாதிரி காய்கறிகள் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காயில் ஏதோ கத்திரிக்காய் இருக்கிற மாதிரி இருக்குது. வாங்க பார்க்கலாம். இப்போ கத்திரிக்காய் ஏதோ ஒரு கத்திரிக்காய் இருக்குன்னு. ஓகே, இங்கே பாருங்கள், ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இது விளைஞ்சிருக்குன்னு இங்கே பறிக்கலாம்லடா? ஓகே, விளைஞ்சிருச்சு. இது பறிக்கலாம்னு நினைக்கிறேன். பறிக்கட்டுமா? ஆ. இதை பாருங்கள், நல்லா விளைஞ்சிருக்கு. இதை அப்படியே பறிச்சிடலாம். பறிச்சாச்சு. ஓகே, இதை வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, இதை கழுவிடலாம், வாஷ் பண்ணிடலாம். அழகாக பறந்து வருது. பச்சை மிளகா சின்னதாக பச்சை மிளகா காய்ச்சிருக்கு, விளைய ஆரம்பிச்சு. மேலே ஒரு சின்ன பச்சை மிளகா இது விட்டுருக்கு, பூ விட்டுருக்குது. அப்படி செடியில் இருக்கும்போது பூ பார்க்குறது அழகாக இருக்குல்ல, கேமராவில் அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இது மனோரஞ்சிதம் செடி. இந்த மனோரஞ்சிதம் செடி நல்லா ஒரு செடியாக இருக்குது. இப்போ பூ பூக்கல. இந்த பூ வந்து சாமிக்கு வைக்கலாம். நல்லா இந்த வந்து பூ வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இந்த பூனா வச்சோம்னா பாம்புனா வரும்னு சொல்லுவாங்க. ரொம்ப பூவே பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் யூடியூப்பில் போட்டு பாருங்கள், மனோரஞ்சித பூன்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பூ இந்த மரம் வச்சிங்கன்னா சுத்தபத்தமாக வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். அடுத்து என்னென்னு பார்க்கலாம், அப்படியே வாங்க. உள்ளே பாருங்கள், ஒரு சின்ன வண்டு இருக்குது அழகாக. அது பாருங்கள், அழகாக இருக்குது, கலராக இருக்குது பார்க்குறதுக்கு.
பூச்சிகள்லாம் இருக்கும். இது மாதிரி அப்படியே நடந்து போகுது. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குல்ல. அந்த இதில் சின்னதாக இருக்குது, அந்த புல்லில் ஏறுது பாருங்கள், எப்படி ஏறுது பாருங்க. வாவ், அது சின்ன விஷயமா இருந்தால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல. ஓகே, அப்படியே மேலே போயிடுச்சு. அடுத்து சின்ன வேறு வண்டுகள் ஏதாச்சும் இருக்குதான்னு பார்ப்போம். பாருங்கள், இது மரவட்டைன்னு சொல்லுவாங்க. அப்படியே கூட்டமாக இந்த மழை சீசன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா இதோட இது பூச்சி வந்து உற்பத்தி ஆக ஆரம்பிச்சு பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள். இது மரவட்டை. இது சின்ன பிள்ளைங்கன்னா பார்த்தா சில பயப்படாமல் கையில் பிடிக்கும். அப்புறம் வந்து இது பார்த்தா பயப்படுங்க சின்ன குழந்தைங்க, குட்டீஸுங்க. பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. ஒன்று இருக்குது பாருங்கள், ஒரு இலை மேலே உட்காந்துருக்குது. குட்டி வந்து ஒரு எல்லோ ஆரஞ்சு மாதிரி, லைட் ஆரஞ்சு மாதிரி இருக்குது. ஒரு எறும்பு பக்கத்தில் போகுது. வாவ், கிராஸ் பண்ணி போகுது. இதுதான் குட்டி வண்டு,
இருக்கிறடா கருப்பட்டியா.
அழகாக பறந்து வருது. எங்கள் சித்தப்பா வந்திருக்காரு. அவர் அங்கே நம்ம வாழை குத்திக்கிட்டு இருந்தார், வந்திருக்காரு. இப்போ எப்படி பசங்க தண்ணி ஊற்றிருக்காங்கன்ட்டு. இங்கே எங்கள் சித்தி வந்து பசங்களுக்கு வந்து என்ன என்ன கொண்டு வந்திருக்க சித்தி? டீ கொண்டு வந்திருக்கியா? ஓ பாருங்கள், பசங்களுக்கு சித்தி வந்து தண்ணி டீ கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் டீ குடித்தோம்னா கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்ட்டு வீட்டிலேருந்து டீ கொண்டு வந்திருக்காங்க.
வராங்களே.
சூடாக இருக்குன்னு பசங்களுக்கு ஆற்றி கொடுக்குறாங்க.
வா.
இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மிளகாய் விதை போட்டு பதியம் போட்டிருக்காங்க. ஒரு இடத்துல போட்டு நிறைய போட்டிருக்காங்க. இது தனித்தனியாக இது பண்ணால் ஒரே இடத்துல இது பண்ணாங்கன்னா முளைக்காது. அதனால் என்ன பண்ணுவாங்க, இது தனித்தனியாக இது வச்சாங்கன்னா மிளகா காய்க்க ஆரம்பிக்கணும். இது பதியம் போட்டு வச்சுருக்காங்க.
இது அப்புறமேட்டு பிச்சை அப்படியே குழி பறிச்சு ஓடிடுவாங்க.
பாருங்கள், அந்த சின்ன பையன் சொல்ல என்ன தம்பி பண்ணுவீங்க?
விதைய போட்டு இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி அப்புறமேட்டு பிச்சு இந்த மாதிரி பிடுங்கி தனியாக குழி போட்டு ஊனிடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, ஒன்றா இருந்தது வந்து தனித்தனியாக பிடுங்கி தனித்தனியாக ஊன வைப்பீங்க.
ஆ
எத்தனை ஒரு அடிக்கு ரெண்டு அடிக்கு தனித்தனி அப்படியே அடிக்கு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி ஊனுவீங்களா?
ஆ
ஓகே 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 ஓகே, சரி பார்ப்போம். பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். என்ன ஒரு பசுமையின் அழகு. இது முருங்கை மரம் மரமாக வந்துருக்குது. இது வந்து எப்படின்னா பூவும் சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள், முருங்கைப்பூ.
ஏய் நானும் வீடியோவில் ஒரு
இங்கே வந்து மஞ்சள் பூசணிக்காய் வந்து அப்படியே கொடியாக போயிருக்குது. இன்னும் பிஞ்சு விட ஆரம்பிக்கல.
பாரு முழு.
பார்க்குறதுக்கே பசுமையாக சூப்பராக இருக்குது. இப்படி கொடிகள் போயிருக்குது. இது வந்து பீக்கங்காய் கொடி போல் இருக்குது. பூ பூத்துருக்கும் காமிக்கிறேன் பாருங்கள். பீக்கங்காய் கொடி பூ பூத்துருக்குது. இது இந்த மாதிரி தான் காய் விட ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு பூ பூத்து செடிகள் எல்லாம் பூ பூத்து அதுக்கப்புறம் தான் காய் விட ஆரம்பிக்கும். சிறு முருங்கைக்கீரை, முருங்கை மரத்துக்கு கீழே இருக்க முருங்கைப்பூ கீழே கொட்டி இருக்குது பாருங்கள். சோத்து கத்தாழைன்னு வச்சுருக்காங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி உங்கள் தோட்டத்தில் சோத்து கத்தாழையும் பயிரிடுங்க. ஓ, அறுத்து கீழே வந்துச்சு.
அதை எடுப்பா.
இப்போ எடுப்பாங்க. அங்கே ரெண்டு எடுக்கிறாங்க அப்புறம்
மறந்து போயிரு மைண்டி எறா மைண்டு.
அறுக்கிறாங்க.
நான் போயிரு.
இது எந்த ரசாயனமும் கலக்காமல் நல்லா இயற்கையிலே வளர்ந்த இது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது.
புள்ள வளர்ந்து.
முருங்கைக்காய் ரொம்ப சத்தானது. பட்டர்ஃப்ளைனா மேலே பறந்து சூப்பராக போகுது. ஹாய் பாருங்க, இயற்கை முறையில் விளைவிச்ச முருங்கைக்காய் பறிச்சாச்சு. இது வந்து இந்த மரத்தில் பறிச்சது பாருங்கள். இது மாதிரி விவசாயம் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு சின்னதாக நம்ம இருக்க வீட்டு மாடியிலையோ இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் சின்னதாக இடம் இருந்துச்சுன்னா விவசாயத்து மேலே கொஞ்சம் ஆர்வத்தை உண்டாக்குவோம். இது மாதிரி சின்ன பயிருங்கள், இது மாதிரி புளிச்சக்கீரை, வெண்டைக்காய் அப்படின்ட்டு சில இதனா நம்மளுக்கு அவங்களுக்கு ஆர்வத்தை உண்டாக்கினா போதும், ஆட்டோமேட்டிக்காக அதுங்களுக்கு முளைக்க ஆரம்பிச்சிடும். சிறு வயதிலே முளைக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் அதுங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். சரிங்களா? விவசாயத்தை காப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லவ்லி ஷாப் பாருங்கள். உணவு மருந்து. Thank you.